Taste Daily. Taste the Daily.
Tirupattur மாவட்டம் செலந்தம்பள்ளி பகுதியில் அங்கன்வாடி ஊழியர்கள் பொதுமக்களால் சிறைபிடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செலந்தம்பள்ளி அங்கன்வாடி மையத்தில் இருபது குழந்தைகள் வருகை புரிந்த நிலையில் தற்போது நான்கு குழந்தைகள் மட்டுமே வருவதாகவும், சில குழந்தைகளை சாப்பிடும் நேரத்தில் வந்தால் மட்டும் போதுமென சத்துணவு ஆசிரியர் கோமதி மற்றும் உதவியாளர் ஜெயந்தி ஆகியோர் கூறுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அந்த குழந்தைகளுக்கு முட்டை உட்பட உணவுப் பொருட்களை முறையாக வழங்குவதில்லை என்றும் குழந்தைகளிடம் சாதி பார்த்து பழகுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். சமூக நீதி பேசும் ஸ்டாலினின் திராவிட மாடல் இதுதானா என கேள்வி எழுப்பியுள்ள மக்கள் இதுகுறித்து பலமுறை துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு புகார் மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
எதுக்கு காலனிக்கார பசங்களெல்லாம் தூக்கி மடியில வச்சு கொஞ்சறீங்கன்னு டீச்சரை கேக்குறாங்க. அப்ப எதுக்கு எஸ்சி பிசி எல்லாம் மொத்தமா ஒரே இனம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு ஜாதியை வளர்க்குறாங்க? ஜாதியே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எப்படி ஜாதியை வளர்க்குறது?
அதே போல முட்டை வந்து பாதி தராங்க.
என்னது?
முட்டை வந்து பாதி தான் கொடுக்குறாங்க. அதே போல வெறும் சோறு போட்டு அனுப்புறாங்க. பேரண்ட்ஸ் இல்லைன்னா கூட ரோடு வந்து ரோட்ல விட்டு போயிடுறாங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் உள்ள உண்டு உறைவிட தொடக்கப் பள்ளியில் மாணவிகளே சமையல் பாத்திரங்களை கழுவும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளிமலை அருகே இன்னாடு கிராமத்தில் உள்ள மலைவாழ் உண்டு உறைவிட தொடக்கப் பள்ளியில் உணவு சமைத்த பாத்திரங்களை மாணவிகளே கழுவும் அவலம் அரங்கேறியுள்ளது. பிஞ்சு குழந்தைகளை பாத்திரங்களை கழுவ வைத்த விவகாரத்தில் ஆசிரியர், மாவட்ட கல்வி அலுவலர், பள்ளிக்கல்வி மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பெற்றோர்கள் வலியுறுத்துகின்றனர். பள்ளிகளில் முறையான ஆய்வும் போதிய அளவில் அங்கன்வாடி பணியாளர்களை பணி நியமனமும் செய்யாத திறனற்ற நிர்வாகத்தால் பள்ளிக் கல்வித்துறை நாளுக்கு நாள் சீரழிந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பெண்களிடம் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகங்களை கொடுங்கள் என்று சொன்ன காலம் போய் புத்தகங்களை பிடுங்கிவிட்டு பாத்திரங்களை கழுவுங்கள் என்பதுதான் ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசா என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.